சுகோய் சு மைனஸ் இருபத்தேழு சுகோய் சு இருபத்தேழு என்பது சோவியத் ஒன்றியம் உருவாக்கிய இரட்டை இன்ஜின் கொண்ட மிக உயர்ந்த சுழற்சி திறன் கொண்ட வான்வழி ஆதிக்க போர்விமானம் ஆகும். இது அமெரிக்காவின் எஃப் பதினைந்து ஈகிள் போர்விமானத்துக்கு பதிலாக உருவாக்கப்பட்டது. உருவாக்கம் மற்றும் வரலாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதாம் ஆண்டில் சோவியத் ஒன்றியம் அமெரிக்காவின் திட்டத்தை அறிந்தது. இது எஃப் பதினைந்து ஈகிள் உருவாக்கத்துக்கு வழிவகுத்தது. இதற்கு பதிலாக சோவியத் பொது மையம் பெர்ஸ்பெக்டிவ் ஃப்ரண்ட்லைன் ஃபைட்டர் பிஎஃப்ஐ என்ற திட்டத்தை தொடங்கியது. பிஎஃப்ஐ திட்டம் மிக உயர்ந்த செயல்திறன் கொண்ட போர்விமானத்தை உருவாக்க முயன்றது. ஆனால் இது சவாலானதாக இருந்ததால் திட்டம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. லைட்வெயிட் பிஎஃப்ஐ எல்பிஎஃப்ஐ மற்றும் ஹெவி பிஎஃப்ஐ டிபிஎஃப்ஐ. எல்பிஎஃப்ஐ திட்டம் மிகோயன் மிக் இருபத்தொன்பது ஐ உருவாக்கியது. டிபிஎஃப்ஐ திட்டம் சுகோய் சு இருபத்தேழு ஐ உருவாக்கியது. சு மைனஸ் இருபத்தேழு அன் முதல் விமானம் மே இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு அன்று நடைபெற்றது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டில் சோவியத் விமானப்படையில் சேவையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் ரஷ்யா, உக்ரைன், இந்தியா, சீனா, வியட்நாம் உள்ளிட்ட பல நாடுகள் இந்த விமானத்தை பயன்படுத்துகின்றன. வடிவமைப்பு மற்றும் அம்சங்கள். சு இருபத்தேழு விமானம் அதன் உயர்ந்த சுழற்சி திறன், நீண்ட வரம்பு மற்றும் பல்வேறு ஆயுதங்களை ஏந்தும் திறன் ஆகியவற்றால் பிரசித்தி பெற்றது. இது பதினான்கு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் மீட்டர் அகலமான சிறகுகள், இருபத்தொன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மீட்டர் நீளம் மற்றும் ஐந்து புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் மீட்டர் உயரம் கொண்டது. இரண்டு N P O Saaten Lyulka A L மூன்று ஒன்று எஃப் டர்போஃபேன் இன்ஜின்களால் இயக்கப்படுகிறது. ஒவ்வொன்றும் எழுபத்தொன்பது புள்ளி நான்கு மூன்று கிலோநியூட்டன் பதினேழு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு பவுண்ட் உலர்ந்த நிலையில் மற்றும் நூற்று இருபத்திரண்டு புள்ளி ஐந்து எட்டு கிலோநியூட்டன் இருபத்தேழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தேழு பவுண்ட் ஆஃப்டர்பர்னிங் நிலையில் உற்பத்தி செய்கின்றன. சு மைனஸ் இருபத்தேழு அன் முக்கிய ஆயுதங்களில் முப்பது மில்லிமீட்டர் கிரியாசேவ் ஷிப்புனோவ் ஜிஎஸ்எச் முப்பது மைனஸ் ஒன்று துப்பாக்கி மற்றும் ஆர் எழுபத்து மூன்று ஆ பதினொன்று ஆர்ச்சர் மற்றும் ஆர் இருபத்தேழு ஆ பத்து அலாமோ ஏவுகணைகள் அடங்கும். இதன் அதிகபட்ச டேக் ஆப் எடை முப்பத்து மூவாயிரம் கிலோகிராம் எழுபத்திரண்டாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தொன்று பவுண்ட் ஆகும். மாற்று வடிவங்கள். சு மைனஸ் இருபத்தேழு விமானத்தின் பல மாற்று வடிவங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சு இரண்டு ஏழு யூ பி ஃபிளாங்கர் சி இரண்டு இருக்கைகள் கொண்ட பயிற்சி மாடல். சு மைனஸ் முப்பது ஃபிளாங்கர் சி இரண்டு இருக்கைகள் கொண்ட பல்வேறு பணிகளுக்கான மாடல். சு மைனஸ் முப்பத்து மூன்று ஃபிளாங்கர் டி கப்பல் அடிப்படையிலான மாடல் கடற்படைகளில் பயன்படுத்தப்படுகிறது. சு மைனஸ் முப்பத்தைந்து சு மைனஸ் முப்பத்தேழு ஃபிளாங்கர் மேம்பட்ட உயர்ந்த செயல்திறன் கொண்ட மாடல்கள். சேவை மற்றும் பயன்பாடு. சு மைனஸ் இருபத்தேழு அதன் உயர்ந்த செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையால் பல நாடுகளின் விமானப்படைகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது வான்வழி ஆதிக்கம், நிலப்பரப்பில் தாக்குதல் மற்றும் நீண்ட தூர மிஷன்களில் பயன்படுத்தப்படுகிறது. அதன் உயர்ந்த சுழற்சி திறன் மற்றும் வலுவான வடிவமைப்பு காரணமாக சு மைனஸ் இருபத்தேழு விமானம் பல விமான கண்காட்சிகளில் அதன் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளது.
குறிப்புகள்: சு மைனஸ் இருபத்தேழு விமானம் அதன் வடிவமைப்பு, செயல்திறன் மற்றும் பல்வேறு பணிகளுக்கு ஏற்ப மாற்று வடிவங்களால் உலகளவில் பிரசித்தி பெற்றது. இது சோவியத் மற்றும் ரஷ்ய விமான தொழில்நுட்பத்தின் முக்கிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி. சுகோய் சு மைனஸ் இருபத்தேழு பற்றிய முழு தகவல்களையும் நாங்கள் இந்த வீடியோவில் பகிர்ந்தோம். உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பகிருங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் லைக் உங்கள் ஆதரவின் அடையாளம். மேலும் பல அற்புதமான தகவல்களுக்காக நம்முடன் இருங்கள். நன்றி.